அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதிமூன்றாவது அதிகாரம் அந்தயோக்கிய பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்ணபாவும் நீகர் எனப்பட்ட எனப்பட்டோனும் லூகியும் கார்பங்கு ஆகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதர்சிகளாயும் போதுகர்களாயும் இருந்தார்கள் அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்ணபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவோலம் பற்றினார் அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலுக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து தீவுக்குப் போனார்கள் சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள் யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாக இருந்தான் அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியமான ஒரு யூதனை கண்டார்கள் அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியூ பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான் அந்த அதிபதி பர்ணபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான் மாயவித்தக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்து நின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான் அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே பிசாசி மகனே நீதிக்கெல்லாம் பகிங்கனே கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உண்மேல் வந்திருக்கிறது சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனா இருப்பாய் என்றான் உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது அவன் தடுமாறி கைலாக கொடுக்கிறவர்களை தேடினான் அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான் பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்பு பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி வம்பிளியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்திற்கு வந்தார்கள் யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசிலேமுக்கு திரும்பி போனான் அவர்கள் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு நாட்டில் நாட்டிலுள்ள அந்தியோக்கியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமும் வாசித்து முடிந்த பின்பு சகோதரரே நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜபா ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி இஸ்ரவேலரே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள் இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புயபலத்தினாலே அங்கிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏற குறைய நானூற்றி ஐம்பது வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அப்படியே தேவன் பெஞ்சமின் கோத்திரத்தானாகிய டைய குமாரனான சவுளை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார் பின்பு அவர் அவனை தள்ளி தாவிதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரன் ஆகிய தாவிதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார் அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்கு படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார் இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனதும்புதலுக்கு ஏற்ற ஞான குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான் யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிறபோது நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் நான் அவர் அல்ல இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய பாத இரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான் சகோதரரே ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது எரிசெய்மில் குடியிருக்கிறவர்களுக்கும் அவர்கள் அதிகாரிகளுக்கும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள்தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள் மரணத்திற்கு ஏதுமானது ஒன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை கொலை செய்யும்படி பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள் அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள் தேவனோ அவரை மறைதூரிலிருந்து எழுப்பினார் தம்முடனே கூட கல்லிலியாவில் இருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார் அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறார்கள் நீ என்னுடைய குமாரன் இன்று நான் உண்மை ஜனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளை செய்த வாக்கு தத்துவத்தை அவர்களுடைய பிள்ளைகள் ஆகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு விசேஷமாய் அறிவிக்கிறோம் இனி அவர் அழிவுக்கு உட்படாதபடிக்கு அவரை மருத்துவரிலிருந்து எழுப்பினார் என்பது குறித்து தாவிதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார் அன்றையும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவிட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது தாவிது தன் காலத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஓலியம் செய்த பின்பு அடைந்து தன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை ஆதலால் சகோதரரே இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும் மோசையின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகள் நின்று விடுதலையாக்கி நீதிமன்ற்கள் ஆக்கப்பட கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளை நின்று இவராலே விடுதலையாகி நீதிமான் ஆக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது அன்றியும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலே அசட்டைக்காரரை பாருங்கள் பிரமித்து அழிந்து போங்கள் உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன் ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்றான் அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள் ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்து அமைந்த பக்தியுள்ளவர்களிலும் அநேகர் பவுளையும் பர்ணபாவையும் பின்பற்றினார்கள் அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள் அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் யூதர்கள் ஜன கண்டபோது பொறாமை நாள் நிறைந்து பவுளினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரிடையாய் பேசி விரோதித்து தூசித்தார்கள் அப்பொழுது பவுலும் பர்ணபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி முதலாவது உங்களுக்கே தெய்வ வசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம் நீர் பூமியின் கடைசி வரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள் அம்மையின் ஸ்தோத்ரா புரஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள் கர்த்தருடைய வசனம் யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பர்ணபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை விட்டார்கள் இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு எக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள் சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படி உண்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள் அம்மேன் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார் பூமியின் கடைசி பரியந்தம் அவருக்கு சாட்சியாக நாம் வாழும்படிக்கு அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்காக கத்த பூமியின் கடைசி பரியந்தமும் நம்மை ஒளியாகவும் அவருடைய சத்தியத்திற்கு சாட்சியாகவும் கத்தை நம்மை நியமித்திருக்கிறார் என்று கட்டளையிட்டிருக்கிறார் அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் பாத்திரவான்களாக இருக்கும்படி கர்த்தர் ரூபாய் செய்வாராக ஆமீன் என்